தேசிய ஜனநாயக கூட்டணியில் யார் வந்தாலும் கூட்டணி அமைத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் நிச்சயம் ஆட்சி மாற்றம் வருவது உறுதி என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உறுதிபட தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் நடைபெற்ற பாஜக வேலூர் பெருங்கோட்ட நிர்வாகிகள் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய அவர், இன்னும் ஒரு மாத காலத்தில் மீண்டும் அமித்ஷா தமிழகம் வருவார் எனவும் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்றும் சூசகமாக தெரிவித்தார்.
இன்னைக்கு மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து பத்து வருஷம் முடிஞ்சு மூன்றாவது முறையாக இன்றைக்கு பிரதமராக பதவியேற்றிருக்கிறார். குஜராத்திலே மூன்று முறை மூன்று முறை முதலமைச்சர், இன்றைக்கு மூன்றாவது முறை பிரதம அமைச்சர். தோல்வியே கண்டறியாதவர், தோல்வி என்ன என்று தெரியாதவர், தோல்வியை எதிரிக்கு கொடுத்தே பழக்கப்பட்டவர் பாரத நரேந்திர மோடி அவர்கள். இன்றைக்கு இரண்டு பேருடைய கவனமும் இன்றைக்கு தமிழகத்தினுடைய பக்கம் திரும்பி இருக்கிறது. நான் ஏதோ சாதாரணமாக உங்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. இன்னைக்கு அதிமுக கூட்டணி, இன்னும் தேசிய ஜனநாயக கூட்டணி எத்தனை கட்சிகள் வந்தாலும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து என்னுடைய நோக்கம், இலக்கு, லட்சியம் ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டணி உருவாக வேண்டும் என்பதற்காக நான் சொல்லிக் கொள்கிறேன். இங்கே பத்திரிகை நண்பர்கள் இருக்கிறார்கள், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதியாக ஆட்சி மாற்றம் வருவது உறுதி, யாராலும் மாற்ற முடியாது. எத்தனை துன்பங்கள், எத்தனை இன்னல்கள் வந்தாலும் நீங்கள் தைரியமாக எதையும் எதிர்கொள்ளுங்கள். நான் இருக்கிறேன் உங்களோடு. பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டன் ஒரு காலிலே ஒரு அடிபட்டால் அது என்னுடைய கண்ணிலே பட்ட அடி போல நான் உணர்வோடு என்று நான் உங்களை பாதுகாக்கிறேன். தைரியமாக இருக்கலாம். பழைய காலங்கள் வேறு, இனி வரும் காலங்கள் வேறு. இனி வருகின்ற காலம் அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலம், தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியுடைய காலம். இன்னைக்கு அண்ணன் ஓ பி எஸ் அவர்கள், அமித்ஷாஜி அவர்கள் எடுத்திருக்கிற முடிவு என்பது சாதாரண முடிவு அல்ல. மிகப்பெரிய அரசியல் மாற்றங்கள் வரப்போகிறது. இன்னும் ஒரு மாதம் காலம் கழித்து அமித்ஷா அவர்கள் மீண்டும் தமிழகத்தில் வருவார்கள். அப்பொழுது என்ன மாற்றம் நடைபெறப் போகிறது என்று நீங்கள் அதை தெரிந்து கொள்ளலாம். மிகப்பெரிய மாற்றம் நடைபெறப் போகிறது, வரப்போகிறது. அது அச்சாரமாகத்தான் இன்றைக்கு திருவண்ணாமலையில் இவ்வளவு பெரிய வரவேற்பும் கூட்டங்கள் வந்திருக்கிறது என்பதை நான் உணர்வேன். இந்த வரவேற்பை நான் மறவேன். நீங்கள் தைரியமாக இருக்கலாம். வருகின்ற காலத்தில் நிச்சயமாக ஆட்சி மாற்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி முக்கிய பங்கெடுத்திருக்கிறது. ஏற்கனவே நான்கு பேர்கள் இருக்கிறோம். இனி எத்தனை பேர்கள் என்று சொன்னால் அதிகப்படியான சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்து அதிகப்படியான சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் நுழைவார்கள். ஆட்சி மாற்றம் வரும், முதலமைச்சராக இ பி எஸ் அவர்கள் வருவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு.
Jai Sriram, Jai Jai Sriram, Jai Sriram, Jai Sriram.